ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஹெல்த் ரிலேட்டடாகவும் வச்சுக்கலாம், வெல் வெல்னஸ்ஸாகவும் இருக்கலாம். எப்பயுமே இந்த நம்ம சேனலில் முக்கியமான தகவல் மட்டும்தான் பார்த்துட்டு வரோம். எல்லாருக்கும் தேவைப்படுற தகவல். அத் இன்றைக்குமே சொல்ல போகிற தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா buymote mobile app, one of the best app அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைன் ஷாப்பிங்க்கு உங்களுக்கு இதில் போயிட்டு தேவையான க்ராசரி திங்ஸு, இந்த இமேஜில் தெரிகிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் தான். ஹெல்த் ஹெல்த் ரிலேட், அதாவது health care, hair care, personal care, இந்த மாதிரி ஹோம் நீட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் ரீசனபிள் விலையில். இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு அதனுடைய டவுன்லோட் லிங்க்கு. அந்த ஆப் டவுன்லோட் லிங்க்கை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப்பை நீங்கள் என்ன பண்ணலாம், போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ராடக்டோடைய ரேட்டெல்லாம் ரீசனபிளாக இருக்கா மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என்ன எதை பற்றி வீ வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயில் காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள் என்னென்ன, எது எது சாப்பிட்டா உங்களுக்கு நே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உங்களுக்கு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கோடை காலத்தில் என்னென்னா, வெயில் நேரத்தில் ஆரோக்கியம், நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து ஒழுங்காக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நோய்கள் பல அண்டும். அதனால் நம்முடைய நோய் எதிர்ப்பு அமைப்பு வலுவாக இருக்கணும். அதை வலுவாக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்க போகிறோம். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுல்ல, அதை அதிகரிக்க மற்றும் நாள் முழுவதும் நமக்கு தேவையான ஆற்றலை பெற நாம் உண்ணும் உணவுகளில் என்ன பண்ணணும்னா கவனம் செலுத்தணும். அது ரொம்ப முக்கியம். எதை வேணாலும் சாப்பிட்றக்கூடாது. எல்லாத்தையுமே யூஸ்ஃபுல்லான, அதாவது உங்களுக்கு பாடிக்கு தேவையான ஃபுட்ஸை தான் எடுத்துக்கணும். உங்களை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதன் மூலம் நோய்கள் மற்றும் தொற்றுகள் நெருங்காமலும் உங்களை பாதுகாப்பாக உணர வைக்க நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு எட்டு உணவை எடுத்துக்கலாம். அந்த உணவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் அதிகமாக வந்து விட்டமின் சி இருக்குது. அந்த விட்டமின் சி உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்குது. அது அதிகமாக அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறதால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், உங்களுக்கு நோய் அண்டாமல் பாதுகாக்கும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, அப்புறம் லெமன், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சிட்ரஸில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி எல்லாருமே சமையலில் சேர்க்குற ஒன்று தான். இதை வந்து மார்னிங் வந்து ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி கூட ஏதாவது ஆ ஆம்லா அது மாதிரி ஃப்ரூட்டில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை ஆட் பண்ணி ஜூஸாக குடிக்கும்போது உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து செரிமானம், ஜீரண மண்டலம் மண்டலம் இருக்குல்ல, அதுக்கு உங்களுக்கு இஞ்சி ரொம்ப யூஸ் ஆகும், அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு பற்றி தெரியும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அது. அதனால் அதையும் உட்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உகந்தது. ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் பூண்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீரைகள். கீரைகள்னால் ஒரு சில கீரைகள் மட்டும் எடுத்துக்கிறதுகள் இல்லை, எவ்வளோ கீரைகள் வேணாலும் எடுத்துக்கலாம். தினமும் ஒரு கீரை எடுத்துக்கலாம். ஒன்று கீரையாக கடைஞ்சோ இல்லை பொரியல் இந்த மாதிரி செஞ்சோ, கூட்டு இது மாதிரி செஞ்சு கூட நீங்கள் தினமும் சாப்பிட்டு வர்றது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாதாம். பாதாமில் உங்களுக்கு சொன்ன மாதிரி இதை வந்து அப்படியே டேரெக்டாக இன்டேக் பண்ணுறத விட ஒரு நாள் முன்னாடி சோக் பண்ணி வச்சுட்டு மார்னிங் எடுத்து சாப்பிட்லாம். இதுலேயும் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னா இது ஆன்டி கேன்சரஸ். கேன்சர் ப்ரா பேஷண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை டெ டெய்லியுமே சாப்பிடுவாங்க. ஒரு ஃபைவ் நட்ஸ் எடுத்து இதை மாதிரி ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பெர்ரி. பெர்ரியில் எந்த வகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, எந்த வகையாக இருந்தால் கூட அதை இந்த சம்மர் சீசனில் சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா ச நம்ம சமையலில் சேர்க்குறோம். இஞ்சிக்கு அடுத்தது அதிகமாக மஞ்சள் நம்ம சேர்ப்போம் சமையலில், அன்றாட தேவையில்லை அது ஒன்று. அதை வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது அந்த நேரத்தில் பாலில் போட்டு கலந்து குடிக்க வைப்போம். அந்த அது அவங்களுக்கு வந்து எதுக்குன்னா இம்யூ இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும், சளியை கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி நிறைய நல் ந நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாமே என்னென்னா இந்த மஞ்சளில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வெள்ளை சர்க்கரை வள்ளி கிழங்கு. இது வந்து சீசனல் தான், எப்பயுமே அவைலபிளாக இருக்காது. ஸோ நீங்கள் அவைலபிள் டைமில் என்ன பண்ணலாம், இதை வாங்கி சாப்பிடலாம். ஹெல்த்தியான ஒன்று தான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Thank you for your support.